உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த தினங்களாக ஊடக மாநாடுகளை நடாத்தி எதிர்வருகின்ற வாரமளவில் நாடு தழுவிய தொழிற்சங்க போராட்டம் ஆரம்பிக்கப்பட இருப்பது தொடர்பாக தெளிவுபடுத்தியிருந்தோம். எனவே இன்று அதன் தொடர்ச்சியாக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு முன்னெடுப்பதற்கு, எங்களை இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் நோக்கி தள்ளுவதற்கு காரணமாக அமைந்த பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக ஊடகங்களையும் அதே போன்று நாட்டு மக்களையும் தெளிவுபடுத்துவதற்காக இந்த மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இந்த நாடு பொருளாதார ரீதியாக படு பாதாளத்துக்கு சென்றது, பொருளாதார நெருக்கடிகள் இடம்பெற்றது. அதே போன்று சுகாதாரம் தொடர்பான நெருக்கடிகள், கோவிட் போன்ற நிலைமைகளும் ஏற்பட்டது. எனவே இவ்வாறான நிலைமைகளில் இந்த நாட்டை இந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறையை இலவச சுகாதாரம் சரிந்து விழாமல் இந்த நாட்டு மக்களுக்கு உயரிய சுகாதாரம் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக இந்த மருத்துவர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் உள்ளடங்கலான அவர்களுடைய தலைமையின் கீழ் இந்த சுகாதாரத்துறை ஊழியர்கள் அரும் பாடுபட்டனர். இதன் காரணமாகத்தான் இந்த நாடு சுகாதார சுட்டன்களில் உயரிய இடத்தை இந்த இக்கட்டான காலநிலையிலும் கூட, இக்கட்டான சூழ்நிலைகளிலும் கூட இந்த நாட்டு மக்களுக்கு உயரிய சுகாதாரம் கிடைக்கப்பெற்று வந்தது. சர்வதேச தரத்தில் உள்ள சுட்டன்களையும் ஆஹ் சர்வதேச தரத்திலான சேவைகளையும் இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கி கொண்டிருந்தது. எனவே இவ்வாறான சூழலில் இந்த நாடு பொருளாதார நெருக்கடிக்குள்ளால் சிக்கியிருந்த நிலைமையிலும் கூட பெருமளவான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றார்கள். தற்பொழுது கூட வெளியேறி சென்று கொண்டிருக்கின்றார்கள். சுமார் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றிருந்த சூழ்நிலையில் இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்து இந்த வைத்தியர்களுக்கு ஏதுவான ஒரு சூழல் உருவாக்கப்பட வேண்டும், இந்த வைத்தியர்கள் இந்த நாட்டில் தொழில் புரிவதற்கு ஏதுவான சூழல்கள் ஆஹ் உருவாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு விதமான விளக்கங்கள் அடங்கிய பல்வேறு விதமான பரிந்துரைகள் அடங்கிய ஆவணங்களையும் நாங்கள் சுகாதார அமைச்சுக்கு வழங்கியிருந்தோம். எனவே இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைப்பது தொடர்பான பல்வேறு கட்ட கலந்துரையாடல் கூட இடம்பெற்றது. என்றாலும் கூட இவை அனைத்திற்கும் இந்த சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற அதிகாரிகள் எந்த விதமான செவிசாய்ப்பும் இல்லாமல் நடந்து கொண்டிருப்பது ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த நாட்டில் ஜனாதிபதி, அதே போன்று இந்த நாட்டின் சுகாதார அமைச்சர் இந்த வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற கடந்த காலங்களில் பல்வேறு விதமான சிக்கல்களுக்குள்ளாகி, ஒருபுறம் இந்த வைத்தியர்களுடைய பற்றாக்குறை, அதே போன்று மருந்து பொருட்கள், மருத்துவ உபகரணங்களின் பற்றாக்குறை, அதே போன்று இந்த மருந்து கொள்வனவு பொறிமுறைகளில் ஏற்பட்டிருக்கின்ற சிக்கல்கள் என பல்வேறு தரப்பட்ட சிக்கல்கள் இந்த சுகாதார அமைச்சில் காணப்பட்டது. எனவே இந்த பாதாளத்தில் இருந்த இந்த சுகாதார அமைச்சை நல்ல திசையில் நோக்கி அழைத்து செல்ல வேண்டும், இந்த நாட்டின் சுகாதாரம் சுபீட்சமாக வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த நாட்டின் தற்போதைய சுகாதார அமைச்சரும் அதே போன்று ஜனாதிபதியும் ஒரு திசையில் பயணித்துக் கொண்டிருக்க, இவர்களுக்கு எதிர் திசையில் நீச்சல் அடிப்பதால் போல் இந்த சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற பிரதி சுகாதார பணிப்பாளர்களாக இருக்கலாம், இந்த சுகாதார அதிகாரிகள் இந்த சுகாதார அமைச்சை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பயணிப்பதாகத்தான் தெரிவிக்கின்றது. எனவே இது ஒன்றுக்கொன்று முரணான ஒரு விடயமாகத்தான் கருதப்படுகின்றது. ஒருபுறம் அமைச்சர் இந்த நாட்டின் சுகாதாரத்துறையை கட்டியெழுப்ப வேண்டும் என்று பாடுபடுகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு கீழால் வேலை பார்க்கின்ற இந்த அதிகாரிகள் இவ்வாறு நடந்து கொள்வது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த சுகாதார அமைச்சர் இவர்கள் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். எனவே இந்த நாட்டில் இந்த வைத்தியர்களுக்கு பல்வேறுபட்ட சிக்கல்கள் காணப்படுகின்றது. எனவே அதில் பிரதானமான இருக்கின்ற ஒரு விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் கடந்த ஊடக மாநாடுகள் கூடாக நாங்கள் தெரிவித்திருந்தோம். அதில் பிரதானமான விடயம் இந்த வைத்தியர்களுடைய இடமாற்றும் பொறிமுறைகள் முறையான காலத்தில் இடம்பெறுவதில்லை. வைத்தியர்களுடைய இடமாற்றும் பொறிமுறைகள் ஒரு சிக்கலான நிலைமையை எட்டியிருக்கின்றது. இதுக்கு தெளிவான சட்டவரையறைகள் காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலும் கூட இந்த அதிகாரிகளின் அசமந்த போக்கின் காரணமாக, வினைத்திறனற்ற செயற்பாடுகள் காரணமாக இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உள்ளக பயிற்சியை பூர்த்தி செய்த வைத்தியர்களுடைய இடமாற்றும் பொறிமுறைகள் சிக்கலாக காணப்படுகின்றது. அதே போன்று குறிப்பாக இந்த தூர இடங்களில் பிந்திய இடங்களில் பிந்திய தூர வசதிகள் குறைந்த பிரதேசங்களில் காணப்படுகின்ற இடர் பிரதேசங்களில் காணப்படுகின்ற வைத்தியசாலைகள் தொடர்பாகவும் பாரிய சிக்கல் நிலைமைகள் ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக வைத்தியர்களுக்கு மாத்திரமன்றி இதில் பிரதானமாக பாதிக்கப்பட போகின்றவர்கள் இந்த பிந்திய பிரதேசங்களில், இந்த இடர் பிரதேசங்களில், பின்தங்கிய பிரதேசங்களில் காணப்படுகின்ற இந்த மக்கள் தான். பொதுமக்கள், இந்த அரசாங்க வைத்தியசாலைகளை நம்பியிருக்கின்ற அப்பாவி பொதுமக்கள் தாம் இதன் காரணமாக பாதிக்கப்பட போகின்றார்கள். சுமார் நூற்று முப்பத்தி நாலு வைத்தியசாலைகள் கிட்டிய எதிர்காலத்தில் மூடப்பட வேண்டிய மூடப்படுவதற்கு சாத்தியப்பாடுடன் காணப்படுகின்றது. இந்த இடர் பிரதேச பட்டியலில் இந்த நூற்று முப்பத்தி நாலு வைத்தியசாலைகள் தன்னிச்சையாக இவர்களுடைய அதிகாரிகளுடைய தீர்மானத்தின் காரணமாக எந்த விதமான கலந்துரையாடல்களும் இன்று நீக்கப்பட்டிருக்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த வைத்தியர்கள் இந்த பிரதேசங்களில் போய் வேலை புரிய மாட்டார்கள். இதன் காரணமாக இந்த வைத்தியசாலைகளில் வேலை புரிய இந்த வைத்தியர்கள் செல்லாவிட்டால் அந்த வைத்தியசாலைகளில் அந்த வைத்தியசாலைகளை நம்பி காணப்படுகின்ற மக்களுக்கு என்ன பதில் அளிக்கப் போகின்றார்கள்? இது தொடர்பாக சுகாதார அமைச்சர் தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். இவ்வாறு முறை தவறி நடக்கின்ற தூர நோக்கற்று செயற்படுகின்ற இந்த அதிகாரிகளுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். எனவே இவ்வாறு பல விடயங்கள் காணப்படுகின்றன. இதன் காரணமாகத்தான் நாங்கள் வருகின்ற திங்கட்கிழமை முதல் ஒரு பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையை இந்த நாடு பூராகவும் உள்ள வைத்தியசாலைகளில் ஆரம்ப இருக்கின்றோம்.
அதே போன்றுதான் காணப்படுகின்ற மற்ற ஒரு விடயம், இந்த மருந்து பொருட்களுடைய தட்டுப்பாடு தொடர்பாக நாங்கள் கதைத்திருந்தோம். எனவே பல்வேறுபட்ட மருந்து பொருட்களின் தட்டுப்பாடுகள் நிலவி காணப்பட்டது. கடந்த காலங்களில் அதிகமாக காணப்பட்டது. இந்த சுகாதார அமைச்சின் முயற்சி சுகாதார அமைச்சரின் முயற்சியால் பல்வேறுபட்ட சீர்திருத்தங்கள் இடம்பெற்று ஓரளவு பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த மருந்து பொருட்கள் தொடர்பாக ஒரு பாரியதொரு சிக்கல் நிலவி காணப்படுகின்றது. வைத்தியசாலைகளில் குறிப்பாக நாங்கள் வேலை பார்க்கின்ற சந்தர்ப்பங்களில் ஓரிரு மருந்துகளுக்கு தட்டுப்பாடுகள் நிலவுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த மருந்துகளை இந்த நோய் குறிப்பிட்ட நோயாளிகளிடம் நோயாளிகளின் உறவினர்களிடம் இந்த மருந்து சிட்டைகளை வழங்கி அவசரத்துக்கு இந்த ஓரிரு மருந்துகள் காணப்படுவதில்லை, வெளியில் போய் இதை கொண்டு வாங் வாங்கி கொண்டு வரலாம் என்று தொடர்பான ஒரு சிட்டைகளை வழங்கக்கூடிய ஒரு நடைமுறை காணப்பட்டது. எனவே இதற்கு இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டில் இந்த வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற மருந்து பொருட்களின் இருப்பை அதிகரிக்க வேண்டும். அல்லது இவ்வாறு கொள்வனவு பொறிமுறை தொடர்பாக ஒரு கூடி ஒரு விசேட நிபுணர்கள் அடங்கிய ஒரு சபையை கூட்டி தொடர்பாக என்ன செய்யலாம் என்று ஒரு முடிவெடுத்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒரு தான்றோண்டித்தனமாக தன்னிச்சையாக ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கின்றனர். சமூக ஊடகங்களில் இந்த சுற்றறிக்கை நல்ல நல்ல வசனங்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட வசனங்களை கொண்டு காணப்பட்டாலும் கூட நடைமுறை சாத்தியமற்ற, நடைமுறையில் பல சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு சுற்றறிக்கையாக கருதப்படுகின்றது. உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு மருந்து இந்த வைத்தியசாலையில் காணப்படவில்லை, அதனை இந்த நோயாளிக்கு கட்டாயமாக வழங்க வேண்டும் என்றிருக்கின்ற நிலையில் அதனை நாங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு வைத்தியசாலையில் ஒரு சிட்டையை வழங்கி அதனை கொள்வனவு செய்து தருமாறு கோர முடியாது. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஒரு போம் காணப்படுகின்றது, அதனை நிரப்பி இந்த நோயாளியின் உறவினருக்கு வழங்க வேண்டும். அந்த உறவினர் இந்த அந்த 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 அட்டவணையை அந்த போமை எடுத்துக்கொண்டு வைத்தியசாலை அத்தியட்சகரை சந்திக்க வேண்டும், வைத்தியசாலை விசேட வைத்திய நிபுணரை சந்திக்க வேண்டும். அதே போன்று பார்மசியில் போன்று மருந்தகத்தில் போன்று மருந்தாளரிடம் போய் இந்த மருந்து காணப்படுவதில்லை என்ற உறுதிப்பாடு எடுக்கப்பட வேண்டும். முதலில் மருந்தாளரை சந்திக்க வேண்டும், அதன் பின்னர் விசேட வைத்திய நிபுணரை சந்திக்க வேண்டும், அதன் பிறகு வைத்தியசாலையின் மருத்துவ அத்தியட்சகரை சந்தித்து இதற்கு அனுமதி பெற்றதன் பின்னர் தான் அந்த சிட்டை இந்த வைத்தியரின் மூலமாக வெளியில் எழுதி கொடுக்க முடியுமான ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு ஒரு சிக்கலான பொறிமுறையாகத்தான் இந்த வெளியில் மருந்து கொள்வனவு தொடர்பான பொறிமுறை காணப்படுகின்றது. எனவே இதன் காரணமாக பாதிக்கப்பட போவது இந்த நாட்டில் காணப்படுகின்ற பொதுமக்கள் தான். எனவே இவ்வாறு சுற்றறிக்கைகளை வெளியிடுகின்ற இந்த அதிகாரிகள் இது தொடர்பாக தூர நோக்கற்று செயற்படுகின்ற ஒரு நிலைமை தான் அவதானிக்கப்படுகின்றது. எனவே இதன் காரணமாக இந்த சுகாதார அமைச்சரின் முயற்சியும் வீணடிக்கப்படுவதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். இந்த நாட்டு மக்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டிய இலவச இலகுவாக கிடைக்கப்பெற வேண்டிய இந்த இலவச சுகாதார சேவை நாளுக்கு நாள் இந்த இவர்களின் செயற்பாடுகள் காரணமாக இழுத்தடிப்பு செய்யப்படுவதாகவே நாங்கள் நாங்கள் கருதுகின்றோம். அதே போன்றுதான் இந்த வைத்தியர்கள் தொடர்பான இந்த பிரச்சனை காணப்படுகின்றது. வைத்தியர்கள் இந்த நாட்டில் இருத்த வேண்டும், இந்த நாட்டின் நாட்டு மக்களுக்காக சேவைகள் வழங்க வேண்டும், எதிர்காலத்திலும் அவர்கள் இந்த சேவையை வழங்க வேண்டும். எனவே இந்த வைத்தியர்கள் இந்த நாட்டில் நிலைப்படுத்துதல் தொடர்பாக சுகாதார அமைச்சு கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட வேண்டும். வைத்தியசாலையில் வைத்தியர்கள் வேலை பார்ப்பதற்கு பாதுகாப்பான ஒரு சூழல் உருவாக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக நாங்கள் பல தடவை கதைத்திருக்கின்றோம். என்றாலும் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் தான் காணப்படுகின்றது. எந்த விதமான முன்னேற்றமும் அவதானிக்க அவதானிக்கப்படுவதில்லை. அனுராதபுர வைத்தியசாலையில் ஒரு பாரிய பிரச்சனை இடம்பெற்றது. அந்த வைத்தியர்களுக்கு, பெண் வைத்தியருக்கு ஒரு பாரிய பிரச்சனை இடம்பெற்றது. வைத்தியசாலை சூழலில் பாதுகாப்பற்ற சூழல்கள் காணப்படுகின்றது. எனவே இதற்கான தீர்வுகள் வழங்கப்பட்டதா என்று பார்த்தால் பெரிதளவில் இல்லை. அதே போன்றுதான் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அக்கரைப்பத்து வைத்தியசாலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டது. தமானை வைத்தியசாலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டது. இவ்வாறு நாளுக்கு நாள் பல்வேறு வைத்தியசாலைகளில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கான உரிய தீர்வுகள் வழங்கப்படுவதில்லை. இவ்வாறு பல சிக்கல்களுக்கு மத்தியில் இந்த வைத்தியர்கள் வேலை பார்த்து கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் இவர்கள் வெளிநாடு செல்ல எத்தனிக்கப்படுகின்றார்கள், வெளிநாடு செல்ல தள்ளப்படுகின்றார்கள். கடந்த வருடத்தை எடுத்துக்கொண்டால் உள்ளக பயிற்சியை பூர்த்தி செய்த வைத்தியர்களில் சுமார் பதினேழு சதவீதமான வைத்தியர்கள், அந்த குழுவில் காணப்பட்ட ஆறில் ஒன்று வைத்தியர்கள், பதினேழு சதவீதமான வைத்தியர்கள் தங்களுடைய பதவிகளை எடுத்து தூர இடங்களுக்கு தங்களுடைய வேலை பார்ப்பதற்காக வைத்தியசாலைகளுக்கு அவர்கள் பதவிகளை பெற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஒன்று அவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்று விட்டார்கள், அல்லது இந்த அரசு சேவையை விட்டு வெளியேறி சென்று விட்டார்கள். பதினேழு சதவீதமான வைத்தியர்கள் என்கின்றது ஒரு பெரிய ஒரு ஒரு எண்ணிக்கை. எனவே இந்த நிலைமைகள், இந்த வைத்தியர்கள் வேலை பார்ப்பதற்கு ஏதுவான சூழல்கள் காணப்படாமை போன்ற நிலைமைகள் நீடித்தால் இந்த வருடம் இந்த பதினேழு சதவீதத்தையும் விட இந்த விலகுகின்ற சதவீதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் காணப்படுகின்றது. எனவே இந்த பொறிமுறைகள், இடமாற்ற பொறிமுறைகள் ஒரு காலத்துக்கு, முறையான காலத்துக்கு இடம்பெற வேண்டும், ஒரு சீராக இடம்பெற வேண்டும். அவ்வாறு இடம்பெறாத பட்சத்தில் இந்த நாடு சுகாதாரம் தொடர்பான பாரிய இக்கட்டான நிலைமைக்கு செல்ல வேண்டியிருக்கின்ற ஒரு நிலைமை உருவாகின்றது. எனவே அதே போன்றுதான் இந்த நாடு பொருளாதார ரீதியாக சிக்கலுக்குள் நிலவுகின்ற காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த வைத்தியர்கள் வெளிநாடுக்கு விடுமுறை எடுத்து செல்கின்ற, அதன் பின்னர் இந்த நாட்டுக்கு அந்நிய செலாவணியை பெற்றுக் கொடுத்து விட்டு இந்த நாட்டுக்கு மீண்டும் திரும்புகின்ற ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. எனவே இந்த சுற்றறிக்கையும் கூட அண்மையில் உடனடியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நாட்டிலிருந்து வெளியே வைத்தியர்களை வெளியேறாமல் தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அவர்கள் இதனை அறிவித்திருக்கின்றார்கள். எனவே ஒரு பிரச்சினை எங்கேயோ இருக்க அதற்கான தீர்வு வேறொன்றாக வழங்கப்படுவது ஒரு ஆச்சரியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறு அவர்களுடைய இடமாற்ற பொறிமுறைகள் சீராக அமைய வேண்டும். அதே போன்று அவர்களுக்கு அவர்களுடைய தகுதிக்கேற்ப அவர்களுக்கான சம்பள பொறிமுறைகள் முறையாக இடம்பெற வேண்டும். அதே போன்று இந்த வைத்தியசாலைகளில் வேலை பார்ப்பதற்கான ஒரு உயரிய பாதுகாப்பான சூழல்கள் நிலைநாட்டப்பட வேண்டும். எனவே அவ்வாறான வேலைகளை விட்டுவிட்டு இவ்வாறான கைங்கரியத்தை செய்கின்றது ஒரு ஒன்றுக்கொன்று முரணான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒருபுறம் தற்பொழுது ஓரளவு பொருளாதார நிலைமைகள் சீரடைந்து சென் சீரடைந்து இருப்பதன் காரணமாக வெளிநாடு போய் விடுமுறைகளுக்காக வெளிநாடு சென்ற வைத்தியர்கள் இந்த நாட்டுக்கு மீண்டும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். விசேட வைத்தியர் பயிற்சிக்காக வெளிநாடு சென்ற வைத்தியர்கள் இந்த நாட்டுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவ்வாறு வர வருகின்றவர்களை வரவேற்று அவர்களுக்கு பதவிகளை வழங்குவதை விடுத்துவிட்டு வெளியில் பயிற்சிகளை முடித்துவிட்டு வந்த விசேட வைத்திய நிபுணர்களுக்கு கூட அவர்களுக்கு கூட பதவிகளை அவர்களுடைய நிலைப்படுத்தல்களை முறையாக வழங்காமல் இந்த சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற அதிகாரிகள் அவற்றை இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான நடைமுறைகள் காரணமாக அவர்களுக்கு முகத்தில் நேராக சொல்லாமல் சொல்லப்படுவது, அவர்கள் நினைக்கின்றார்கள் நாங்கள் இந்த நாட்டில் திரும்பி வந்து வேலை செய்வதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம், அவர்கள் இந்த சுகாதார அமைச்சில் இந்த அதிகாரிகள் நடந்து கொள்கின்ற விதம் காரணமாக எங்களுக்கு இங்க இருக்க பிடிக்கவில்லை என்று கூறுகின்றனர். எனவே இந்த சுகாதார அமைச்சு சீராக்கப்பட வேண்டும். இந்த அமைச்சில் காணப்படுகின்ற இந்த அதிகாரிகளின் நடவடிக்கையின் காரணமாக இந்த நாளுக்கு நாள் இந்த வை இந்த நாட்டை விட்டு வெளியேறி செல்ல இருக்கின்ற வைத்தியர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக இந்த அண்மையில் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை காரணமாக இந்த நாட்டை விட்டு ஒரு விடுமுறைக்காக வேண்டித்தான் சிறிது காலம் வெளியே சென்றார்கள், அந்நிய செலாவணியை பெற்றுக் கொடுத்தார்கள். ஓரிரண்டு வருடங்களின் பின்னர் மீண்டும் தங்களுடைய தாய் நாட்டுக்கு வந்து இந்த நாட்டு மக்களுக்கு சேவை புரிவதற்கு புரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் விடுமுறை போட்டு சென்றார்கள். எனவே இவ்வாறு இந்த நாட்டில் வைத்தியர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல்களை உருவாக்கிவிட்டு இவ்வாறான சுற்றறிக்கை விடுமுறை சுற்றறிக்கையையும் ரத்து செய்கின்ற நடவடிக்கையில் புதிதாக வைத்தியர்கள் அவர்கள் தீர்மானித்திருக்கின்ற விடயம் இந்த அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். இந்த விடுமுறையை பெற்றுக்கொள்ளாமல் ஒரே அடியாக இந்த நாட்டு சுகாதாரத்துறையை விட்டு விலகி வெளிநாடு செல்வதற்கான ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. இதன் காரணமாக ஓரிரு வருடங்களில் அவர்கள் இந்த நாட்டுக்கு வந்து மீண்டும் இந்த சுகாதார சேவையை மேற்கொள்கின்ற அந்த நிலைமை கூட பறிபோகின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இவ்வாறான காரணங்கள் காரணமாக எதிர்காலத்தில் இந்த சுகாதாரத்துறை பாரியதொரு நெருக்கடிக்குள் சிக்க வேண்டிய ஒரு நிலை தோன்றியிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம்.
எனவே சுகாதார அமைச்சர் ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த நாட்டினுடைய சுகாதாரத்தை காக்க வேண்டும், பல நல்ல விடயங்களை முன்மொழிந்து சென்று கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த மருந்து தட்டுப்பாடுகளை சீராக்க வேண்டும், வைத்தியர்கள் இந்த நாட்டில் இருத்த வேண்டும், இந்த வைத்தியர்கள் இந்த நாட்டில் தங்குவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் போன்ற பல்வேறுபட்ட திட்டங்களுடன் இந்த நாட்டு நாட்டின் சுகாதாரத்துறையை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் அதற்கு எதிர்மாறாக எதிர் திசையில் இந்த சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற அதிகாரிகள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு பெரிய ஒரு பாரிய விடயமாகத்தான் இந்த வைத்தியர்களுடைய இடமாற்ற பொறிமுறை இடம்பெற்றிருக்கின்றது. இடர் பிரதேசத்தில் உள்ள இந்த வைத்தியசாலைகள் உடனடியாக அகற்றப்பட்டு இடர் பிரதேச இந்த இடமாற்ற பட்டியலில் பாரிய சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வெளிநாடு போய் வந்து வேலை பார்க்கின்ற விசேட வைத்திய நிபுணர்களுக்கு ஒரு அவர்களுடைய பதவிகள் வழங்காமல் பாரி இழுத்தடிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இவ்வாறு ஒன்று இரண்டல்ல பல விடயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே இவ்வாறான அதிகாரிகளின் செயற்பாடுகள் காரணமாக வைத்தியர்கள் கடும் அதிருப்தியில் காணப்படுகின்றார்கள். குறிப்பாக இந்த இடமாற்றம் பட்டியல் தொடர்பாக அதிருப்தியில் காணப்படுகின்றார்கள். எனவேதான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் தொடர்ச்சியாகவே இதற்கு எதிராக நாங்கள் எதிர்ப்புகளை வெளியிட்டு வந்தோம். சுகாதார அமைச்சர் கூட கலந்துரையாடலில் கூட இது தொடர்பாக நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். எனவே இதற்கு எதிர்ப்பு வெளியிடும் முகமாக இந்த நிலைமைகள் சீராக்கப்பட வேண்டும், இந்த அதிகாரிகளுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் உடனடியாக சீராக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக வலியுறுத்தி நாங்கள் வருகின்ற திங்கட்கிழமை எதிர்வரும் திங்கட்கிழமை காலை முதல் நாடு பூராகவும் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றோம். எனவே இதன் போது மகப்பேற்று விடுதிகள், சிறுவர் வைத்தியசாலைகள், அதே போன்று புற்றுநோய் வைத்தியசாலைகள், அதே போன்று சிறுநீரக வைத்தியசாலைகள் போன்ற வைத்தியசாலைகளில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. அதே போன்று அவசர சிகிச்சைகளில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்பட போவதில்லை. என்றாலும் நாடு பூராகவும் சுகாதாரத்துறையில் ஒரு ஸ்தம்பிதம் அடைய காத்திருக்கின்றது. எனவே ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலங்கள் நாட்கள் காணப்படுகின்றது. உடனடியாக இந்த சுகாதார அமைச்சர் இது தொடர்பாக கவனத்தை செலுத்தி இவர் இந்த அதிகாரிகளுக்கு எதிராக, தனக்கு இந்த சுகாதார அமைச்சருக்கே எதிராக செயற்படுகின்ற இந்த அதிகாரிகளுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுப்பார் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே வருகின்ற திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாடு ரீதியாக நாடு தழுவிய ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் ஆரம்பிக்க காத்திருக்கின்றோம்.